Aanmeegam Parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். நிறைய விஷயங்கள் நம்மளுடைய வீடியோஸ்ல எல்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம பதிவுகள் போடுறோம். அதுக்கு நிறைய அப்ரிசியேஷன் இருக்குது. ஒரு சிலருக்கு மனசில் குறைகளும் உண்டு. ஏன்னா அந்த கொஸ்டின் ஆன்சர்ஸில் வந்து அவங்களதெல்லாம் வரல அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஒரு சில விஷயங்கள், ஏன்னா கனவுகள் அப்படிங்கிறது வந்து சிலது பலிக்கும் சிலது பலிக்காமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு கான்ட்ரவர்சி இப்போ ஒரு சிலருக்கு வந்து ஒரு தெய்வாம்சம் பொருந்தி இருக்கும். அவர்களுக்கு சொல்கிற வார்த்தைகள் வந்து பலிக்கலாம், இல்லை அவங்கள்ட்ட ஒரு தெய்வீக சக்தி இருக்கலாம், அவங்க இன்ட்யூஷன்ஸ் வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். இப்போ குடும்பத்திலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அக்கா இல்லைன்னா ஒரு அண்ணா இல்லைன்னா சொல்லுவாங்க எங்கள் சித்தப்பா சொல்கிறதெல்லாம் அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சந்தர்ப்பங்கள் வந்து நமக்கு யார் மூலமாவது நமக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியும் அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு குடும்பத்துலேயுமே ஒருத்தருக்கு ஒரு தெய்வ சக்தி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. ஒரு ஒரு ஃபேமிலியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த தெய்வ சக்தி இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய கனவுகள் மூலமாக தெய்வங்கள் நிறைய விஷயங்களை வந்து கன கன்வே பண்ணும். எத்தனையோ நிகழ்வுகள் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் எனக்கு கனவுல இது தெரிஞ்சது, நான் கனவுல இது பார்த்தேன், இது அப்படியே நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இறைவன் ஒரு சில விஷயங்களை வந்து நமக்கு சொல்லக்கூடியதை வந்து கனவுல வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது நிறைய நம்மளுடைய முன்னோர்களுக்குமே நடந்த ஒரு விஷயம், இறைவன் கனவுல வந்து சொன்னது அப்படிங்கிறது. அப்போது கனவில் நடக்கக்கூடியது சிலதெல்லாம் பலிக்குமா அப்படின்னு சொன்னால் ஒரு சில விஷயங்கள் நிச்சயமாக பலிக்கும். இப்போ உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு நபர் இறந்து போவதாக கனவு காண்றாங்க. இதில் நிறைய பேருக்கு அந்த மாதிரியான கனவுகள் வரும். ஐயோ இந்த மாதிரி இருக்குது, அப்போ என்ன சொல்லுவாங்க, அவருக்கு ஆயுசு கூடி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணமாக வந்து நம்ம கனவுல பார்க்கக்கூடாது, திருமணத்தை வந்து கனவுல பார்த்தோம்னா நம்ம வீட்டில் வந்து யாராவது இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து மனிதர்களுக்கு மனிதர்களுக்கு நடுவே மாறுபடக்கூடிய ஒன்று. ஒவ்வொருத்தருக்கும் அது வித்தியாசப்படலாம். ஸோ எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் பலிக்கும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ என்னுடைய லைஃப்ல எல்லாம் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா நான் கனவுல என்ன பார்க்குறேனோ அது வந்து பலிதம் உண்டு. எனக்கு அது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நான் கனவுல நான் பார்த்துருக்கேன். எனக்கு சம்மந்தப்படாத நபர்களாக இருப்பாங்க, அவங்களுக்கு கனவுல என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு ஐயோ இதை எப்படியாவது அவங்கள்ட்ட கன்வே பண்ணணுமே அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். அப்படி என்னுடைய வாழ்க்கையில் நிறைய சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. ஒரு சில சமயத்தில் நமக்கு ஏன் வந்து தெய்வம் இப்படி ஒரு சக்தியை கொடுத்துருக்குன்னு நான் வருத்தப்பட்ட நாட்களும் உண்டு. அதனால் நான் வந்து ஒரு சில என்னுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னு சொல்கிறத மோர் தென் அ ஃப்ரெண்டுன்னு சொல்லுவேன், அவங்கெல்லாம் இறந்து போகிற மாதிரி நான் கனவு கண்டேன். அப்போ அவங்களுக்கு ஆயுள் நீடிச்சிருக்கு அப்படின்னு இல்லை, அவங்க இற நிஜமாகவே இறந்துட்டாங்க. என்ன அந்த காலகட்டம் தான் கொஞ்சம் ஒரு ஒரு வருடத்திற்குள் நடந்தது. நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கனவை கூட கொஞ்சம் நம்ம விட்டுருவோம், ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் கூட போயிடுவோம். சரி போ நல்லா தானே இருக்காங்க அப்படின்ட்டுன்னு.
நடந்ததுக்கு அப்புறம் தான் ஐயோ இதை நம்ம முதல்லயே பார்த்தோமே. விதி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப வலியது. நம்ம வந்து சில விஷயங்கள் தடுக்கணும்னு நினச்சா கூட தடுக்க முடியாமல் போகலாம். அதனால் கனவுல பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், ஒருத்தர் செத்து போயிடுவார் அப்படின்னு நம்ம கனவு கண்டால் அவங்க உயிர் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதும் இருக்குது. இறப்பது போல் கனவு அப்படிங்கிறது கண்டால் அவங்க ஒரு சில சமயத்தில் அவங்களுக்கு அந்த ஆயுள் வந்து குறைவாகவும் இருக்கும். ஒரு சில சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஆயுள் நீடித்தும் இருக்கும். இது யார் அவர்களினுடைய ஆயுள் என்ன அப்படிங்கிறதுல மாறுபடலாம். கனவு பார்த்தால் அது அப்படியே பலிக்கணும் அப்படிங்கிறதும் கிடையாது. அதனால் இந்த ஒரு விஷயம் மட்டும், இது யார் கனவு காண்றாங்க அப்படிங்கிறது ஒன்று, காண்பவர் யார் அப்படிங்கிறது, யார் உங்கள் கனவுல வந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அதனால் என்ன எனக்கு தெரிஞ்ச ஒரு கிளையண்ட் இங்கே வந்திருக்கும் போது சொன்னாங்க, அவங்களுடைய கனவுல வந்து விடிகாலையில் திருப்பதியில் ஏழுமலையானுக்கு சுப்பிரபாதம் வந்து பார்த்தாங்களாம் கனவுல. தட்டில் வந்து ஃபுல்லாக ஏ ஏழுமலையானினுடைய பூ, அந்த லட்டு இது எல்லாம் எடுத்துகிட்டு அவங்க வீட்டுக்கு அந்த ஐயருங்க எல்லாம் வந்து அந்த பிரசாதத்தை கொடுக்குற மாதிரி நான் கனவு கண்ட மேடம், அதே நாலரை அஞ்சு மணிக்கு. அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், இப்போ ஏழுமலையான் அந்த சுப்பிரபாதம் வந்து நான் கனவுல பார்க்கும்போது எனக்கு அது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் நான் நினச்சேன். பட் ஒரே வாரத்தில் என் ஹஸ்பண்ட் இறந்துட்டார். அப்போ நான் அதுக்கப்புறம் இந்த கனவை நான் சொல்லும் பொழுது, இல்லை இந்த அந்த மாதிரி கண்டால் வீட்டில் வந்து ஒரு இறப்பு வரும்னு யாரோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ இது வந்து அவங்க வீட்டுக்கார் சொர்க்கத்துக்கு கூட போயிருக்கலாம், அவருக்கு மறுபிறவி கூட இல்லாமல் இருக்கலாம். அந்த இறப்பு அவருக்கு வந்து விதி அப்படிங்கிறது அதுதான். ஆனால் இந்த அம்மாவுக்கு வந்த கனவு வந்து நாமளே என்ன சொல்லுவோம்ப்பா, ஏழுமலையான் கோயிலில் சுப்பிரபாதத்தை இவங்க கனவுல பார்த்துருக்காங்க, அப்போ எவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயம்தான் நானும் கூட நான் நினைப்பேன். ஆனால் ஒரே வாரத்தில் அவங்க வீட்டுக்கார் இறந்துட்டாங்கன்னு அந்த அம்மா சொன்னாங்க. கரெக்டாக செவன் டேஸ்க்குள்ளே அவங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க. அதுவும் நல்லா அவங்க சொந்தக்காரங்க யாரோ சொன்னாங்களாம், பெருமாளுடைய அந்த பிரசாதத்தோட இந்த மாதிரி காலையில் விடி காலையில் ஒரு பிராமணன் மாலை எடுத்துன்னு வர மாதிரி கனவு காணக்கூடாதுன்னு சொன்னாங்களாம் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள். அதனால் கனவுகள் வந்து நிறைய வித்தியாசப்படும். அண்ட் ஒவ்வொரு கனவுக்கும் ஒரு ஒரு அர்த்தங்கள் உண்டு. அது எப்படி நம்ம காண்கிறோம், இறைவன் எதற்காக நமக்கு அதை வந்து கனவுல அதை வர வைக்கிறார் அப்படிங்கிறதுமே it's a million dollar question. அதனால் இந்த கனவுக்கு அர்த்தம் இருக்கா, இந்த கனவுக்கு அர்த்தம் இல்லையா, இந்த கேள்விக்கு வந்து பதிலே கிடையாது. உங்களுக்கு ஒரு கனவு வந்தால் அது பலிக்குது அப்படின்னு சொன்னால் அதற்கு அர்த்தம் இருக்கும். அது எந்த சாமத்தில் நம்ம அந்த கனவு காண்கிறோம் அப்படிங்கிறது. ஏன்னா ஒன்றாஞ்சாமம், ரெண்டாஞ்சாமம், மூணாஞ்சாமம்னு இருக்கு இல்லையா? அது எந்த ஜாமத்தில், ஏன்னா நமக்கு டைமே வந்து நினைவு இருக்காது.
ஏதோ பார்த்தேன், ஏதோ நான் மறந்துட்டேன் இப்படியெல்லாம் நம்ம சொல்லுவோம். அதனால் எந்த ஜாமத்தில் கனவு காண்கிறோம் அப்படிங்கிறதுக்கும் இருக்குது. ஸோ ஒரு உயிரோடு இருக்கிற ஒரு மனிதர் இறந்து போகிற மாதிரி கனவு கண்டால் நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சிலருக்கு அந்த இறப்புகள் நடந்திருக்கு, ஒரு சிலருக்கு ஆயுள் நீடித்தும் இருக்குது. இது வந்து நமக்கு அவரவரினுடைய விதி அப்படின்னு தான் நம்ம சொல்லணுமே தவிர கண்டிப்பாக நடக்கும் ஐயோ அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்மானத்தை கொடுக்க முடியாத ஒரு விஷயம்தான் கனவுகள். அதனால் இதில் கான்ட்ரவர்சிஸ் இருக்கலாம், கன்ஃபியூஷன்ஸ் இருக்கலாம். இந்த கனவுக்கு இப்படி தான் பலன் அப்படிங்கிறதையும் நான் சொல்ல முடியாது. அதற்கு உதாரணங்களும் உங்களுக்கு நான் சொன்னேன். கனவுகள் விஷயத்தில் உங்களுக்கு நிறையா சந்தேகங்கள் எல்லாம் இருக்கும். நிறைய கனவுகள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி காணுவாங்க. இது பலிதம் இருக்குது பலிதம் இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு என்ன தெய்வ சக்தி இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ அவங்களுக்கு ஒரு நல்ல தெய்வ சக்தி இருந்தால் அவர்களினுடைய கனவுகள் நிச்சயமாக பலிக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாப்பிக்கும் கூட. மீண்டும் உங்களை இன்னொரு ஒரு நல்ல டாப்பிக்கோடு சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.